Aaha Kalyanam சீரியல்ல இப்ப நம்ம கௌதம் செஞ்ச ஃப்ராடு தனத்தெல்லாம் ஆதாரத்தோட நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ப்ராசஸ்ல தானே எல்லாருமே இறங்கி இருக்கிறாங்க. நம்ம ஐஸ்வர்யா கௌதமோட போன் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அதுல லாக் போட்டிருக்கு. அந்த நேரம் பார்த்து குளிக்க போன கௌதமும் வந்து இதை கவனிச்சிடுறாரு. என்ன என் போனோட லாக் நம்பர் வேணுமா, உன்னோட பர்த்டே தான் அப்படின்னு நம்ம கௌதம் சொல்ல, அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா போனை வச்சுட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. நான்லாம் இப்ப அலர்ட்டா இருக்கேன், நீ எல்லாம் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நம்ம கௌதம் மனசுக்குள்ளாரியே நினைக்கிறாப்ல. அதுக்கப்புறம் நேரா போயிட்டு அவங்க அம்மா சித்ரா தேவி கிட்ட நடந்ததை எல்லாமே கௌதம் சொல்லி, குடும்பமே சேர்ந்து ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு, அது நமக்கு எதிராக தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாங்க. இதை எல்லாத்தையுமே இங்க அனாமிகாவும் கேட்டுட்டு அவங்களுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு உங்களை பிளாக்மெயில் பண்றேன் பாரு அப்படின்னு அனாமிகாவும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம பிரபாவும் மகாவும் வந்து பாத்தீங்கன்னா மதனை பத்தி விசாரிக்கிறதுக்காக ஒரு பைக்கு இதுக்கு போறாங்க. அங்கதான் மதன் வந்து பாத்தீங்கன்னா வாடகைக்கு பைக் எடுப்பாப்லையாட்டுக்கு. சோ அங்க போயிட்டு வந்து நம்பரை கொடுத்து மதனாவது இல்ல மதனை சம்பந்தப்பட்ட யாராச்சும் போன் பண்ணாங்கன்னா எனக்கு போன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. இவங்கள ஃபாலோ பண்ணி போற அனாமிகா அவங்க என்ன வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு திட்டி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் கௌதம் அவங்க அம்மா கிட்ட வந்து புலம்புறாப்புல. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சூர்யா வந்து ஆபீஸுக்கெல்லாம் போயிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. சோ அதை வந்து சொல்லி பயங்கரமா வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுக்கப்புறம் உஷாரா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மகாவுக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஐஸ்வர்யா கோவத்துல கௌதம கத்தியால குத்துற மாதிரி வந்து கனவு வருது. சோ அத கனவுல தான் கண்டிருக்கிறாங்க. சோ அதுக்கப்புறம் நம்ம சூர்யா தான் தேத்துறாப்ல. கடைசியா என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஃபாரின்லாம் போகல. ஸோ ஃபாரின் போவறதுக்கு ரெடியா தான் ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. கடைசியா பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்புவோம் அப்படின்னு நம்ம கௌதமுக்கு மதன் ஃபோன் பண்ணியிருக்கிறாப்ல. கௌதமும் நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மதன் கண்டிப்பா ஃபாரின் தப்பிச்சு போறதுக்குள்ள பிடிச்சிருவாங்க, அப்படிதான் கான்செப்ட் போக போகுது. ஸோ இறுதியா வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்ல ஒரு நியூஸ் வருது. அனாமிகா தான் இந்த நியூஸை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது முதல் பொண்டாட்டிக்கு விவாகரத்து கொடுக்காம ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து vijay யை பத்தி தான் பத்திரிகையில வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.